ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு எதிரான தோல்விக்கு அப்புறம் tamil thalaivas அணி நீண்ட நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா யூபி யோதாஸை ஃபேஸ் பண்ண போறாங்க. இந்த மேட்ச்ல tamil thalaivas அணி என்ன மாதிரியான ஸ்டார்டிங் செவனை இறக்கணும் அண்ட் ஆல்சோ tamil thalaivas அணி இந்த மேட்சை வின் பண்ணணும்னா எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் வகுக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். So let's get started. Haryana ஸ்டீலர்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல என்னதான் tamil thalaivas அணி ஒரு தோல்வி அடைஞ்சிருந்தாலுமே அந்த பர்டிகுலர் மேட்ச்ல நிறைய பாசிட்டிவ்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம tamil thalaivas அணி எடுக்கலாம். நம்மளோட ரைடிங் யூனிட் வித்தவுட் சச்சினே பாத்தீங்கன்னா ரொம்பவே எஃபிஷியன்டா ஃபங்க்ஷன் ஆகுது. விஷால் சகல் மற்றும் சஃபாகி பாத்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸலண்டா பெர்ஃபார்ம் பண்றாங்க. அண்ட் ஆல்சோ நம்மளோட டிஃபென்சிவ் யூனிட்டுமே பாத்தீங்கன்னா ஆஷிஷ் மற்றும் நிதேஷ் ஸ்லோலி பாத்தீங்கன்னா ஃபார்முக்கு வராங்க. அபிஷேக் அவரோட டெம்பரமெண்ட்டை நாளுக்கு நாள் பாத்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு. ஸோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா tamil thalaivas அணி வரவிருக்கிற மேட்சஸ் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அண்ட் ஆல்சோ கடைசி ரெண்டு மேட்சஸாவே பாத்தீங்கன்னா சாஹில் மற்றும் சச்சின் ஸ்டார்டிங் செவன்ல இன்க்ளூட் செய்யப்படல. பட் யூபி யோதாஸ்க்கு எதிரான மேட்ச்ல டெஃபினட்டா சச்சின் மற்றும் சாஹில் ஸ்டார்டிங் செவன்ல இடம் பிடிப்பாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் ஆல்சோ ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு கேம்பெயினை கண்டிப்பா tamil thalaivas அணிக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர் தேவை. ஸோ கண்டிப்பா ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு குரூஷியல் ரோல் பிளே பண்ணுவாங்க இந்த அப்கமிங் மேட்சஸ் அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் ஆல்சோ நரேந்திரம் பாத்தீங்கன்னா ஸ்லோவா ஃபார்முக்கு வராரு. அண்ட் விஷால் சகல் பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை கடைசி ரெண்டு மேட்சஸாவே வெளிப்படுத்துறாரு. ஸோ ரைடிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பாசிட்டிவ்ஸ். பட் டிஃபென்ஸ் பாத்தீங்கன்னா இன்னுமே பாத்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணலாம். அண்ட் அமீர் ஹுசேன் பஸ்தாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் டெம்பரமெண்ட்டோட கொஞ்சம் அட்வான்ஸ் டேக்கிள் போகாம கொஞ்சம் வெயிட் பண்ணி டேக்கிள் பண்ணாலே பாத்தீங்கன்னா tamil thalaivas அணி நிறைய டிஃபென்சிவ் பாயிண்ட்டை பாத்தீங்கன்னா லீக் பண்ணாம இருக்கலாம். அண்ட் யூபி யோதாஸும் பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான டீம் அப்படின்னு சொல்லி ஆகணும். அவங்களோட ரீடிங் யூனிட் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு ஆன் பேப்பர். சுரேந்தர் கில்லா இருக்கட்டும், பரத்தா இருக்கட்டும், இல்லைன்னா பவானி ராத்புத்தா இருக்கட்டும், மூணு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை பாத்தீங்கன்னா வெளிப்படுத்துறாங்க. அண்ட் ஆல்சோ அவங்களோட டிஃபென்ஸுமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா யூபி யோதாஸ்க்கு எதிரான மேட்ச்ல ஜெயிக்கிறது ரொம்பவே டஃப்பான விஷயம். பட் கண்டிப்பா tamil thalaivas அணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாவே இருக்கு அப்படின்றது எங்களோட கருத்து. Because tamil thalaivas அணி கிட்ட பாத்தீங்கன்னா ரொம்பவே டேலண்டடான பிளேயர்ஸ் இருக்காங்க. போத் டிஃபென்ஸ் அண்ட் ரைடுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ கண்டிப்பா tamil thalaivas அணி யூபி யோதாஸ்க்கு எதிரான மேட்ச்ல ஜெயிப்பாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் ஆல்சோ tamil thalaivas அணி இந்த மேட்சை ஜெயிக்கிறது மூலியமா பாயிண்ட்ஸ் டேபிள்ல பாத்தீங்கன்னா முன்னேறலாம். இப்போ 8th பிளேஸ்ல இருக்காங்க. ஸோ கண்டிப்பா 7th 6th பிளேஸ்க்கு பாத்தீங்கன்னா போராடலாம் அப்படின்றது உங்களோட கருத்து. அண்ட் tamil thalaivas அணி யூபி யோதாஸ்க்கு எதிரான மேட்ச்ல வெற்றி பெறுவாங்களா அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.